ஓ, நீ எங்க இருக்கிற?
எங்கடா இருக்க? நான் பாரு அந்த கோயிலுக்கு பக்கத்துல பாரு, சிகப்பு சேலைக்கு பக்கத்துல சினிமா உட்காந்துருக்கேன்.
கோயிலுக்கு அங்கே என்ன பண்ற?
ஒளிஞ்சுக்கிட்டேன்.
ஒளிஞ்சுக்கிட்டியா? ஏ, உன்னை பார்த்துட்டேன், வந்துட்டு போறேன், ஒழுங்க முடியாது.
ஸ்லிம்மா இருக்கெல்லாம் ஒளிஞ்சுக்கிட்டேன்.
நீ வெளில வா பாப்பா, உன்னை பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்.
பாத்துட்டியா? வரவா?
வா பாப்பா, அப்படி வா பாப்பா.
கண்டுபிடிச்சிருவியா?
உன்னை பார்த்துட்டேன்னு சொல்றேன், அப்புறம் என்ன கண்டுபிடிச்சிருவியா?
ஊரு திரண்டுருச்சு மச்சான், ஒத்துமையாயிருச்சு மச்சான், ஒத்துமையாயிருச்சு.
ஆமோ,
நாகு நாடு திரண்டுருச்சு ஆசை மச்சானே, நாடு திரண்டுருச்சு ஆசை மச்சானே. நம்ம மணிகண்டன் பாட்டை கேட்கணே சமச்சானே, நம்ம மணிகண்டன் பாட்டை கேட்கணே சமச்சானே. ஊரு திரண்டுருச்சு மச்சான், ஒத்துமையாயிருச்சு மச்சான், ஒத்துமையும் ஆயிருச்சு. நாடு திரண்டுருச்சு ஆசை மச்சானே. வாகான ஏ ஆலமரம், ஆலமரம், ஏ ஆலமரம், அங்கே விழுது பாதிராயிரம். தன்னே நன்னானே தானே நன்னானே, போடு தன்னே நன்னானே தானே நன்னானே.
அல்ல ஜோரா கைதட்டி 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 கைதட்டி. ஆகா
அந்த விழுத விட்டு நான் இப்ப கீழிறங்கி கீழிறங்கி ஆமது கீழிறங்கி நான் விதிய முடிக்க போற. தன்னே நன்னானே தானே நன்னானே, நாகு தன்னே நன்னானே தானே நன்னானே. அந்த சீரான என் செம்பகமே செம்பகமே ராமுடு செம்பகமே, நீ சொன்னதெல்லாம் நம்பிட்டேனே. தன்னே நன்னானே தானே நன்னானே, போடு தன்னே நன்னானே தானே நன்னானே.
இப்படி வந்திருக்கிறீர்கள், என்ன செயலி?
எங்க அக்கா பார்க்க வந்திருக்கேன்.
அக்காவா? ஏண்டி, உனக்கு ஊரு புதுக்கோட்டை, தோப்புக்கொல்ல உனக்கு ஊரு, முகாமு பக்கத்தில் கோயில்பட்டி உனக்கு ஊரு, நம்ம குருக்குளையாவட்டியில் உனக்கு அக்கா இருக்கிறாங்களாக்கு?
ஆமா, எனக்கு ஐடி பக்கத்துல காலனிடா.
ஆமாம், ஐடிஐ காலனி உனக்கு ஊரு.
ஊரை மறந்துட்டியடா சண்டாளா.
I very sorry, C sorry.
sorry.
ஏன் அப்படி இப்போ என்ன இங்கே என்ன அக்கா இருக்கிறாங்கனாக்கா அப்படி என்ன
எங்க அக்கா அவங்க கட்டி கொடுத்துருக்கு, கூடவே என்னைய போக சொல்லியிருக்கு.
போ சொல்லியிருக்கு?
ஆமா,
அப்படி என்ன உனக்கும் உங்க அக்காவுக்கு என்ன அப்படி என்ன ரிலேஷன்ஷிப், என்ன கனெக்ஷன் சொல்லு பாப்போம்.
என் குடும்ப கதையை சொல்லிடவா? எங்க ஐயப்பன் சும்மா இருக்க முடியாம கவட்ட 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 கவட்டையா பிள்ளைகளை பத்து விட்டாங்க.
சும்மா இருக்காம ரெட்ட ரெட்ட பிள்ளையெல்லாம் பெத்துட்டாங்க. சரி,
மொத்தம் 6 பிள்ளை, 4 பிள்ளை போய் சேர்ந்துருச்சு.
சச்சோ,
மீதி இருக்க நானும் எங்க அக்காவும் மட்டும்தான். எங்க அக்கா பெரிய மனசு இல்லாம நானும் எங்க அக்காவும் ஒரே ஆளுக்கு வாக்கப்பட்டுட்டோம்.
மனசு இல்லாம ஒரே ஆளுக்கு ஆக்கப்பட்டுக்கிட்டீங்க. உங்க அக்கா எத்தனை தாரம்?
மூத்தரம் மூத்த தாரம்,
டாய் மூத்த தாரம், நீ இளைய தாரம்.
இளைய தாரம். இந்த நாள் நைட்டு ஒரு அலுப்பு ஆசையில மாமா தூங்கும் போது இப்படி காலை தூக்கி இப்படி போட்டு சண்டால சிரிக்கி முழிச்சு கிடந்திருப்பா போல இருக்கு.
நைட்டு
விளக்க மாத்த கட்டை எடுத்துக்கிட்டு மட்டார் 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 அடிச்சு விட்டான்.
ஐயோ ஆண்டியே, சி ஆண்டி அக்கா இருக்கும் போல மாமா மேல காலத்துக்கு போடலாமா?
ஆண்டி இல்லடா எங்க அக்கா. எச்சி புத்தி எச்சி புத்தி யாரை விட்டுச்சு?
அதானே.
தூக்கி போட்டுட்டேன், அடிச்சு போட்டேன்.
சரி,
அடிச்சு போட்டு நேரா இங்கே வந்துட்டா. எங்க அக்காவை கும்மி அடிச்சு கோணாங்கி அடிச்சு கூட்டிட்டு போலாம்னு வந்திருக்கிறேன்.
கூட்டிட்டு போலான்னு வந்திருக்கிற அப்படிப்பட்ட உங்க அக்கா குருக்குலாவட்டியில் எல்லாருக்குமே அந்த அப்படிப்பட்ட அக்கா உங்க உன்னோட அக்கா எல்லாருக்கும் தெரியும்.
ஆமா
அதானே உன்னையும் கட்டி கொடுத்துருக்க, அக்காவும் கட்டி கொடுத்துருக்கேன் இங்கே.
ஆமா.
அப்படிப்பட்ட அக்கா இங்கே உள்ளவங்க எல்லாருக்கும் தெரியும். சத்தியமா எங்களுக்கெல்லாம் யாருக்குமே தெரியாது.
எங்க அக்கா உனக்கு தெரியாதா?
தெரியாதுல்ல, சத்தியமா தெரியாது.
சத்தியமா தெரியாது. என்ன மாதிரியே அழகா ஸ்லிம்மா சூப்பரா உட்காந்துருக்கு பாரு எங்க அக்கா.
அழகா செலிம்மா சூப்பரா எங்க காட்டு, எங்க காட்டு பார்ப்போம்.
சூப்பர் பிகர் எங்க அக்கா. அக்கா
ஐயோ அவங்க தான் உங்க அக்காவா?
ஆமா.
ஐயோ அவங்க தானா? உங்க அக்காவுக்கு பேரு எதுவும் இருக்கா இல்லையாடி?
எங்க அக்கா பேர் என்ன தெரியுமா?
பேர் என்ன?
நக்குமா.
பேரு அதானா?
ஆமா, நக்காதம்மா.
உன் பேரு? ஐயய்யா, இதை எப்படி கூப்பிடுறது?
எங்க அக்காவை நான் எப்படி தெரியுமா கூப்பிடுவேன்?
எப்படி கூப்பிடுவேன்?
அக்கா பத்தியா நக்குமா.
ஓ என்னவா கையெல்லாம் கொடுக்குறாங்களே. பதிலுக்கு உங்க அக்கா உன்னை எப்படி சொல்ல கூப்பிடும்?
சும்மா நக்காதம்மா, அது என் பேரு.
சி பேரு பேசு.
இரு, எங்க அக்கா கிட்ட பேசிட்டு வந்துடவா.
அக்கா அடிச்சிருக்கு.
என்னடா கிட்ட எல்லாம் யூனிஃபார்ம்ல உட்காந்துருக்குல்ல. ஐயோ சூப்பரா யூனிஃபார்ம் அப்படி இருந்தால் தான் நல்லா இருக்கும். ஒரு திருவிழான்னா யூனிஃபார்ம் இருக்கணும். நானும் எங்கள் அக்காவும் யூனிஃபார்மாக வருவோம்னு பார்த்தோம். குடுமி சண்டையில் இப்படி வந்துட்டோம். தள்ளு கிளவி அங்கிட்டு. நான் எங்கள் அக்காவோட உட்கார போகிறேன். அப்புறம் என்ன சிரிக்கிறேன்? தலை என்னடா மொட்டை நரைச்சு போய் இப்படி இருக்கு, பழுத்த கிளவியா இருக்குடா.
பேசு, உங்க அக்காட்ட பேசு.
ஆத்தாடி ஆத்தா.
பேசு, அக்கா அடிச்சிருக்கு, சட்டார் சட்டார்னு அடிச்சிருக்கு.
ஆமாங்கிறே.
பேசு.
அக்கா அக்கோ அடி நக்குமா.
சொல்லுப்பா தங்கச்சி, சொல்லுப்பா தங்கச்சி.
அப்படி சொல்லு, என்ன சொல்லு? எப்படி அதியா?
சொல்லுப்பா தங்கச்சி. சரியான அக்காயா.
நாங்க குடும்பம் அப்படி. எங்க குடும்பம் வந்து எப்படின்னா மரியாதையான குடும்பம்.
ஆமா, எந்த எவ்வளோ ஊரெல்லாம் கச்சேரி பண்ணிட்டு வந்துட்டோம். இந்த மாதிரி யாராவது சொல்லியிருக்காங்களா?
யாராவது சொல்லியிருக்காங்களா சொல்லுப்பா தங்கச்சி அப்படின்னு?
சொல்லுப்பா சொல்லுமா தங்கச்சின்னு சொல்லணும்ல.
சொல்லுடி தங்கச்சின்னு சொல்லியிருக்காங்க. சொல்லுப்பா தங்கச்சி.
பேசு, இப்போ பேசு, விடக்கூடாது.
ம்
எல்லாத்தையும் கறந்து விஷயத்தை எல்லாத்தையும் கறந்துடணும்.
ம் கறந்துடுறேன் இப்போ.
ஆமாம்,
நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கான்ப்பா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன். நேற்று விளக்க மாத்திரை போட்டு அடிச்சியே நல்லா. இப்போ சந்தோஷமா உனக்கு? ஏன் அடிச்சேன் என்ன அப்படி?
என் புருஷன் நல்லா அடிச்சு.
என் புருஷனால அடிச்சேன்.
ஐயோ, எங்க எங்க இருக்கிறாரு?
இரு கேப்ப. சாப்பிட்டியா?
சாப்பிட்டாப்பா.
என்ன சாப்பிட்டேன்?
கஞ்சி சோறு சாப்பிட்டேன்.
நீ சோறு தின்னே, நான் பியவா தின்னுட்டு வந்தேன்.
ஐயோ
எல்லாம் சோத்தை தின்னுப்பாங்க. என்ன குழம்பு?
குழம்பு சாம்பார்.
சாம்பார். அப்புறம் எங்கள் மாமா
மாமா படுத்து கிடக்குறாரு.
மாமா படுக்க போட்டு இங்கே மசூர் கொடுக்க வந்தேன். சொல்லியிருந்தா நான் போய் நீ காலாமிக்கிறப்ப இல்லை. நேற்று தான் என்னை அடிச்சு விரட்டிட்டியல்ல. சரி, ஒன்று என் மேலே கோவமெல்லாம் ஒன்றும் இல்லையே?
இல்லை, கோவம் இல்லை, கோவம் தான் வருது.
கோபம் வருது பத்தியா?
கோவந்தே வருது.
கோபம் வருது. ஏன் கோபம் வருது?
உன் மேலே என் கோவம் வருது.
ஏத்த வருது?
காலை அமுக்குறியன்னு.
காலை அமுக்குறியல்ல, மாமாவுக்கு காலை அமுக்குறியல்ல.
என்னவா? ஏய், இங்க வர்றி.
பத்தியா?
உங்க குடும்பத்துக்கெல்லாம் 1000 இருக்கும், 1028 இருக்கும், 1042 கூட இருக்கும். ஆனா உங்க அக்கா என்னைய பார்த்து நல்லா கெடுக்க, என்னைய பார்த்து டே மணிகண்டா நல்லா இருக்கேடா அப்படி மணிக்கா சொல்றேன்.
ஏன் எங்க அக்கா பேசாத நினைச்சியாடா? சண்டையா பேசாத நினைச்சியா?
ஆமா.
எங்க அக்கா சண்டையை பத்தி காலையில பைப்புல வந்து கேள்றா, அறுத்துக்கிட்டு அடிக்குமுடா காதை.
என்ன எதை தெளிவா சொல்றீ? இப்ப பேச சொல்லு, காலில் பேசலாம் இருக்கணும். உங்க அக்கா என்னைய பார்த்து பளிச்சு பளிச்சு சிட்டு சிட்டா பேசுதுல உங்க அக்கா நக்குமா அக்கா என்னைய பார்த்து டே மணிகண்டா நல்லா இருக்கேடா அப்படி மட்டும் பேச சொல்லு.
எவ்வளோ பெரிய கேள்வி கேட்குறான் பாத்தியா? கத்திரிக்காய்க்கு காலுகை முளைச்ச மாதிரி இருந்துக்கிட்டு அவன் காலை பாரு, கரைப்பிடிதான் இருக்க போல இருக்கு.
டேய்
அவன் நம்மளை என்ன கேள்வி கேட்குறான்? நம்ம குடும்பத்தையே மானத்தை வாங்குறான். நீ இப்போ மானத்தை வாங்குற. அப்படி இரு இரு இரு, மைக்க வைக்கிறேன், அவசரப்படாத அவசரப்படாத.
என்னவா என்ன வாங்குறேன்?
இங்கேயே கத்துது வரட்டே மணி.
எங்க பேச சொல்லு?
மைக்க வைக்கிறேன் வாயில.
ஏ, இது சரியான ஆளுதான் இன்னைக்கு பிடிச்சிருக்கிற.
பிடிச்சிருக்க பாத்தியா?
பேச சொல்லு, இப்ப பேச.
தேடுனேன், அப்படியே கடந்து தேடுனேன், எங்க அக்கா பிடிச்சி விட்டேன்.
எங்க பேச சொல்லு பாப்போம்.
டே மணிகண்டா,
அது மட்டும் கேட்கக்கூடாது குறவலை.
நான் என்னடி சொன்னேன், என்னடி சொல்றாங்க?
இரு, நான் சொல்றதை நீ அப்படியே சொல்லு. டே மணிகண்டா நல்லா இருக்கியாடா?
டே மணிகண்டா நல்லா இருக்கிறியா? டாய்.
ஏ டவுசர் டவுசர் டவுசர், ஐயோ ஐயோ டவுசர் எல்லாம் போட்டுட்டு வந்திருக்கிறான்.
ஐயோ,
என்னடி பெண்கள்லாம் பாவாடை தானே கட்டவும், நீ டவுசர் போட்டுட்டு வந்திருக்கிற?
கபடி மேட்சுக்கு போனேன், அப்படியே வந்துட்டு.
ஐயோ ஐயோ
சரி ரைட்டு.
பேச்ச பத்தியா?
எப்படி பேச்சு? சரி, சிட்டு சிட்டு அடிச்சுச்சாங்க அக்கா இல்லையா?
பத்தியா? ஆமாங்கிறேன்.
விட்டேன்னா விளக்க மாத்த கட்டையை தூக்கிட்டு வந்துடும் பாத்துக்க.
எதுக்கு?
அடிக்கிறதுக்கு.
யார?
சரி, நான் போயிட்டு வரவாக்கா, மாமா அப்படியே தேடிட்டு வந்துடுறேன்.
அதே உன் மேலதான் கோபமா இருக்கிறாங்க.
வரவா? என் மேல கோவமா உனக்கு? கோவமெல்லாம் முடிஞ்சு போச்சு எங்களுக்கு.
சரி விடு. அப்படி
தன்னானே நானே நன்னே தானே நன்னே தானே நன்னே
தன்னான நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தன்னான நானா நானே தன்ன தன்னே தானே நன்னே தானா தன்ன தன்னே
தன்னானே தானா நானே தன தன்னானே தானே நன்னே தானா நானே தன தன்னானே தானே நன்னே தானா நானே. போடுறா போடுறா போடுறா.
போட போட போட. ஆமா.
மாமா வருவாருன்னு, மாமா வருவாருன்னு, மாமா வருவாருன்னு மல்லாக்க படுத்திருந்தேன். மாமா வருவாருன்னு மல்லாக்க படுத்திருந்தேன். மாமாவை காணலையே.
ஏய்,
மாமாவை காணலையே.
மாமாவுக்கு என்னடி ஆச்சு?
எங்கடா எங்க மாமா? இன்னொரு மாமாவை பார்த்தேன். ஆர்ஆர் ஹாஸ்பிட்டல்ல வாட்ச்மேனா இருக்கிற மாமாவை பார்த்தேன், காணோம். எங்கிட்ட போயிட்டார், பீடி பத்த வைக்க போயிட்டார் போல இருக்கு. மாமா மாமா இவர் யாரு தெரியுமா?
ஏய், இது யாரு? இது அவர் யாரு?
இவருதே எங்க மாமா. என்னைய 7 வருஷம் வச்சு செஞ்சாரு, கல்யாணம் செஞ்சாரு.
தாய் கல்யாணம் செஞ்சாரு.
இப்ப கப்பைய பொழந்துக்கிட்டு இப்படி உட்கார்ந்து இருக்கிறாரு.
அச்சா அச்சோ,
எங்க பல்லுகள் எல்லாம் கொட்டி போச்சு, தாவே தொங்கி போச்சு. மாமாவை காணலையே. ஏன்டா அப்படி கத்திரிய புடுக்கறத பண்ணி மாதிரி
என்ன பொண்டு காலெல்லாம் நீட்டிட்டு இருக்குன்னு சொல்லலையே. அது இப்போ அம்மாவெல்லாம் என் காலெல்லாம் நீட்டிட்டு இருக்காங்கன்னு சொல்லல.
அங்க போயிடணுமா?
இல்ல இல்ல, இருக்கட்டும் இருக்கட்டும்.
அது மாமாவை காணலையே.
ஆமா, மாமாவுக்கு என்னடி ஆச்சு?
மாமா விட்டேன் மாடு மிதிச்சிருச்சு.
ஐயோ, எதடி?
வைக்க வைக்க போனாரு, காலை வச்சு தருக்குன்னு மிதிச்சு பிடிச்சு.
ஐயோ ஐயோ, ஓ
ஐத்தா மீசக்கார ஐத்தா ஐத்தா வருவாருன்னு ஆசையோடு காத்திருந்தேன்.
போடு.
ஐத்தா வருவாருன்னு ஆசையோடு காத்திருந்தேன்.
ஆமா,
ஐத்தான காணலையே,
ஐத்தாவுக்கு என்னடி ஆச்சு?
ஐத்தான காணலையே. ஐத்தா விட்ட கொத்தோட ஆடு கடிச்சிருச்சு.
ஐத்தா விட்ட குத்தோட டாய் எதடி?
ஆட்டுக்கு கொலை வைக்க போனாரு, கொட்டையை பிடிச்சி நறுக்குன்னு கடிச்சிருச்சு. மாங்கொட்டைய.
மாங்கொட்டைய
தன்னானே நானே நன்னே தானே நன்னே தானே நன்னே
தன்னானே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தன்னானே நானா நானே தன்ன தன்னானே தானே நன்னே தானே நன்னே தன்ன தன்னானே தானே நன்னே தானே
நன்னே தானே நன்னே தன்னானே நானா நானே தன தன்னானே தானே நன்னே தானா நானே தன்னானே தானே நன்னே தானா நானே. போடுறா போடுறா போடுறா.
போட. ஆமா.